வணக்கம் and welcome all. First of all, I am so happy because my subscriber count has increased rapidly in just 3 days. Thank you so much to everyone. Subscribe பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆயுர்வேதம்னா என்னங்க? இந்த மெடிசன் பற்றி நாங்கள் ஏன் தெரிஞ்சுக்கணும்? இப்போ தான் டெக்னாலஜிலாம் இம்ப்ரூவ் ஆயிருச்சுல, இன்னும் யார் கஷாயம், லேகியம், சூரணம்னு சாப்பிடுவா? ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் எடுக்கும்போது ரொம்ப பத்தியம் இருக்கணுமா? இந்த மெடிசன்ஸ் எடுக்கும்போது பொறுமையாக தாங்க வேலை செய்யும். அப்பாடியோ, இந்த மாதிரி எல்லா கேள்வியும் என்கிட்ட நிறைய பேர் கேட்டுட்டாங்க. உங்கள் கேள்விகளுக்கும் சந்தேகங்களும் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தெளிவாகும். I am here by Dr Gayathri, BAMS, general Ayurveda practitioner. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆயுர்வேதம் பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். ஆயுர்வேதம் என்பது வாழ்க்கை பற்றிய அறிவாகும். அதாவது ஒருவருடைய உடல், மனம் மற்றும் ஆன்மா இந்த மூன்றின் ஆரோக்கியம்தான் முழு மனித ஆரோக்கியமாக சொல்லப்படுது. இந்த மருத்துவம் சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றி இன்று வரை மக்கள் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. ஆயுர்வேத மருத்துவம் உருவான கதைன்னு பார்த்தோம்னா, சமுத்திர மந்தனத்தின் போது கும்பத்துடன் அவதரித்த விஷ்ணு பகவானின் அவதாரத்தில் ஒன்றான தன்வந்திரி தாங்க நமக்கு இதை கொடுத்தாரு. அதனால இவரை ஆயுர்வேதத்தின் தெய்வம்னும் போற்றப்படுகிறார். இதனை மருத்துவ விதிகளின்படி சீர்படுத்தியவர்கள் மூன்று ஆச்சாரியர்கள். ஆச்சாரியர் சரகர், சுஷ்ருதர் மற்றும் வாக்பட்டர் ஆவார். இவர்கள் மூவரையும் பிரம்மத்ரயர்கள் என்றும் ஆயுர்வேதத்தின் மூன்று தூண்களாகவும் போற்றப்படுகிறார்கள். ஆயுர்வேதத்தின் முக்கிய கோட்பாடுகள் என்னென்ன? That is principles of Ayurveda. வாதம், பித்தம், கபம் இந்த மூன்று தோஷங்களின் சமநிலையை ஆரோக்கியம் என்றும், இந்த சமநிலை தவறும்பொழுது நோய்கள் ஏற்படுதும்னு சொல்லப்படுது. இன்றைய காலகட்டத்தில் ஆயுர்வேதத்தின் முக்கியத்துவம் தான் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நோய் வந்த பிறகு சிகிச்சை கொடுப்பது மட்டுமல்லாமல் நோய் வருவதற்கு முன் தன்னை பாதுகாத்து கொள்ளவும் சில சிகிச்சை முறைகள் உண்டு. முதலாவதாக பஞ்சகர்மா தெரப்பி, உடல் சுத்திகரிப்பு சிகிச்சை முறைகள். Secondly, intake of Ayurvedic herbal medicine, உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்காக தினசரி யோகா மற்றும் தியான பயிற்சிகள். Finally, it's rasayana treatment. இவ்வாறான சிகிச்சை முறைகள் தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது நோயில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கும், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும், செயல் மற்றும் அறிவுத்திறன் மேம்படவும் மற்றும் சரும பொலிவு பெறவும் உதவுகிறது. So the conclusion is, it's not just a medicine, it's a path, it's a hope and it is a complete lifestyle. இது ஒரு மருந்து மட்டும் இல்லைங்க, இது ஒரு பாதை, இது ஒரு நம்பிக்கை, இது ஒரு முழுமையான வாழ்க்கை முறைன்னு சொல்லலாம். So thank you, thanks for watching. I will see you in the next video.